நடைபெற்று முடிந்த நான்கு கட்ட மக்களவைத் தேர்தலிலேயே மீண்டும் மோடி தலைமையிலான ஆட்சிதான் அமையும் என்பதே மக்கள் குரலாக உள்ளதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் பாரபங்கி பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளதாகவும் இன்னும் மூன்று கட்ட தேர்தல் நடைபெற வேண்டியிருந்தாலும் வெற்றி யார் பக்கம் உள்ளது என்பதை மக்கள் குரல் மூலம் அறிய முடிவதாகவும் கூறினார். நாட்டில் ஒருபுறம் பாஜக ஆட்சியும் மறுபுறம் ஊழலில் திளைத்த காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதியும் உள்ளதாக குறிப்பிட்ட யோகி ஆதித்யநாத், எதையும் விட்டு வைக்காமல் ஊழலில் ஈடுபட்டு நாட்டை கொள்ளையடித்தது காங்கிரஸ் கட்சி என விமர்சித்தார். இந்தியாவின் மரபை காத்து நாட்டை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றது பாஜக என்றும் தேர்தல் முடிவுகளுக்காக ஜூன் நான்காம் தேதி வரை காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ओडीओपी के माध्यम से आदरणीय प्रधानमंत्री जी के मार्गदर्शन में जो नई पहचान मिली है, इस पहचान को तो आगे बढ़ाने का काम हुआ ही है, साथ साथ अब तो पूरे देश के अंदर अब तक चार।